Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு க்யூட்டான அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். அவுட்டிங் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு. குட்டி தம்பி பிறந்து டென் டேஸ்க்கு அப்புறமா ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயாச்சு.
இவதான் லக்ஸு.
எதுக்குன்னா ரெண்டு விஷயம் இருக்குது.
யார் இவா?
ஒன்று வந்து அக்ஷிதாக்கும் தன்ஷிதாக்கும் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸ்கூலுக்கே போகல.
லக்ஸுன்னு சொல்லு. ஏ லட்சம்மா மூஞ்சி நேரில் வாங்கினது அங்கே போட்டோல நல்லா
ஃபஸ்ட்டு ஒன் மந்த் லீவ் போட்டாங்க. அதுக்காக டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்னொரு ரீசன் வந்துட்டு டாக்டர் கூட இருந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே கிளம்பி போயிட்டோம்.
சித்தி, உங்களுக்கு வெளில நல்லா காத்தடிக்கா? சித்தி,
ஆமா.
உங்களுக்கு நல்ல காத்தடிக்கா?
ம்
எங்களுக்கு இங்க வேர்த்து கொட்டுது.
ம்
குட்டி எங்க குட்டி பூ வச்சாங்க.
குட்டி பூ வேணுமா?
இந்த இந்த நல்ல இருக்கிற ஒரு பூ கேப்பா.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபஸ்ட்டு போனதுமே எங்களை எல்லாரையுமே காரில் விட்டுட்டு அக்கா, அம்மா, குட்டி தம்பி எல்லாருமே டாக்டரை பார்க்குறதுக்கு போயிட்டாங்க. செக்கப் முடிஞ்சதுக்கப்புறமா கால் பண்ணாங்க.
லக்ஸுக்கு ஒரு பெரிய பூவா பறிச்சிட்டீங்க.
நாங்கள் எல்லாருமே திருப்பி கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். வெளியில் பக்கத்துலேயே ஒரு தாள் பூ செடி இருந்துச்சு.
ம்
அதுலேருந்து பூவை பறித்து கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால் ஒன்று ஒன்றா பறித்து கொடுத்துட்டு இருந்தேன்.
நானே இறங்கி வந்து பறிச்சுக்கட்டா?
கீழே இறங்குனாங்கன்னா அங்கங்கேயும் ஓடிட்டு இருப்பாங்க.
ம்
வெயில் வேறு ரொம்ப இருந்தது. ஆனால் அவங்களுக்கு கீழே இறங்கணுன்னு தான் ஆசை. ரெண்டு பேரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, நாங்களும் கீழே இறங்கி பூ பறிக்க வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த கால் அந்த கால் போமா? ஓகே போங்க.
அப்புறம் காரில் இருக்க முடியல ரெண்டு பேரும். நாங்களும் இறங்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இறங்குனாங்கன்னா அப்புறம் அவங்கள பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார சொல்லியிருந்தேன். உள்ளே போனதுக்கப்புறமும் கொஞ்சம் ஃபார்ம்லாம் வாங்கி ஃபில் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது. அதுக்குள்ளே குட்டீஸ் வர்ற வரத்தை பாருங்கள். வெயிட்டிங் மிஷினில் ஏறி நின்று ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ தெரியுதா எதுக்காக இவங்களை ஃபஸ்ட்டே உள்ளே கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டு. அக்காவுக்கு நாலு பேபிஸும் பிறந்தது இதே ஹாஸ்பிட்டல் தான். நாலு பேருமே நார்மல் தான்.
போ எடுக்கேன். வெக்கப்படாம போ. எங்க சாமிய காணோம்? தள்ளி ஓரமா.
நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பேஷண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ண வைக்க முடியாது இல்லையா?
ஆ
அதனால் லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டாக்டரை போய் மீட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு பிக் thanks சொல்லிவிட்டு அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு. டாக்டர் மேம்க்கு வந்து ரெண்டு பசங்க தான் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு பொண்ணை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விளையாட்டுக்கு கேட்டாங்க. தன்ஷிதா குட்டியும் ஆ சரி நான் அவங்க கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ளே விட்டுட்டு வந்துட்டோம்.
ம் அத்தைகிட்ட போறியா?
நீங்க ஒரு பொண்ணுன்னு பெத்துக்கிடாம விட்டுட்டீங்க.
ஆமா.
நாங்கெல்லாம் வெளில வந்ததுக்கப்புறமா தன்ஷிதா அழ ஆரம்பிச்சிட்டா. இவ்வளோ நேரம் விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க, உண்மையிலே விட்டுட்டு போயிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டாளாம்.
<laughs>
இப்போ ஈவினிங் போய் நீ என்ன கிளாஸ்? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தானே? ஆ, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். இங்கே நான் அட்மிஷன் நான் படிக்க வச்சிருவா? நீ என்ன ஆவ?
டீச்சர்.
ஆ சரி, டீச்சருக்கு படிக்க வச்சிடுறேன் சரியா? உங்க மம்மிக்கு பை சொல்லு. ஆச்சிக்கு பை, சித்திக்கு பை.
அவ இவ்வளவு நாள் டாக்டர் அவன் சொல்லுவா, இன்னைக்கு உங்ககிட்ட வந்து டீச்சர்னு சொல்லிட்டா.
அப்படியா?
ஆமா.
வீட்டிலேருந்து கிளம்பும் போது வேறு ஒரு பிளானும் இல்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படி ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றது தான் பிளான். எப்படியும் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கொஞ்சம் லேட் ஆயிரும். குட்டீஸ்க்கெல்லாம் லஞ்சு கரெக்ட் டைமுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக மார்னிங்கே ரெடி பண்ணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம்.
இங்கே பார்க்கிங்கில் வச்சு கூட காரில் இருந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தோன்னா எங்கள் தேர்ட் சிஸ்டர் இங்கே பக்கத்தில் பேங்க்கில் ஒரு வேலை இருக்குன்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
மரம் கரண்ட் வயர்ல பட்டு தீ பிடிக்குது,
சரி அவங்களையும் போய் அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே பேங்க்குக்கு போயாச்சு.
அதான் உள்ள போய் உட்காந்து சாப்பிடுங்க.
அங்கே வெளியே பார்க்கிங்க்கு இடமே இல்லை. பக்கத்தில் ஏதாவது ஸ்டோன் பெஞ்சு பார்க் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தோம்.
ம்.
இங்கே கிட்ட தான் roj park இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் தம்பி அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். அங்கேயும் போயிட்டு பார்க்குக்கு உள்ளெல்லாம் போக வேண்டாம், வெளியில் இருக்கிற இந்த ஸ்டோன் பெஞ்சிலே உட்காந்து டக்குன்னு சாப்பிட்டு சீக்கிரமாக கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தோன்னா இந்த வயர் வந்து ஏதோ காற்றுக்கு அசைஞ்சிட்டே இருக்குது, அதனால இங்கே உட்காராதீங்க, கொஞ்சம் முள்ளு தள்ளி போய் உட்காருங்கன்னு சொன்னாங்க.
ஆ
சரி பார்க்குக்கு போய் இன்னைக்கு விளையாடணும்னு இருக்கு குட்டீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் பார்க்கில் ஜாலியாக விளையாண்டுட்டு விளையாடுற குஷியில கடை கடன்னு சாப்பிட்டாங்க.
சரி வா லக்ஸு.
ஆகர்ஷ்ணாவையும் அப்படியே கூட்டிட்டு வந்திருக்கலாமேன்னு அப்புறம் தான் தோணுச்சு.
வாங்க பாப்பா கம்பிக்கு.
ஆ வாங்கிட்டு போவோம். அம்மா மட்டும் ஆ வாங்கிக்கோ. எல்லாம் துருபிடிச்சு போயிருக்கு. சர்க்கஸ் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் உடஞ்சிருக்கு. அந்த பக்கம் எப்படி இருக்கு சீன்? சேர்ல உட்காந்து பார்த்துட்டு வந்துரு. வா தூக்குற. ம் ம் எங்க போனா?
கொஞ்சம் தான் வயிற்றுல போகுது என்ன?
ம் ம்
மூணு வாடமே
ஊஞ்சல் ஆடுறோமே.
வாங்க அக்கா, மூணு வாங்கம்மே.
நல்லா இருக்கா ஊஞ்சல்?
அழகு.
நீ மட்டும் ஆடுவியா?
ஆ
சித்தி எந்திரிச்சுக்கிற, நீ மட்டும் உட்காந்து ஆடுறியா?
ஆ சரி.
நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் பேங்க்குக்கு போய் தேர்ட் சிஸ்டரையும் அப்படியே பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆகர்ஷ்ணாவுக்கும் அப்படியே சாப்பாடு ஊட்டிடலான்னு சொல்லிட்டு அங்கே வச்சு ஆகர்ஷ்ணாவுக்கும் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க அக்கா.
சீசாவில் ஆடினாலாம்.
அது விளையாடலையா நீ?
ஆமா.
நல்லா இருந்துச்சா?
வா வா சுகன்யா, சீக்கிரம்.
அம்மா மட்டும் ஆ வாங்கிக்கோ, லக்ஸு ராய் வாங்கிக்கோ.
நீ வாங்கலாம்.
இந்த வாரம்
பெருசா இருக்குது, சோறு கொஞ்சம் உள்ள போ.
நீ அங்க ஓடி எனக்கு போ. அங்க ஓடு.
வா வா, நான் தூக்குறேன் வா.
அம்மா நிறைய சொல்லிருக்காங்க.
அப்படி வாயை சரிச்சுக்கிட்டே தூக்கிட்டு போயிருது மொத்தமா.
நிறைய
சரிச்சிட்டாங்க.
அப்ப நிறைய அள்ள முடியும். அவ வண்டிக்குள்ள ஏற போறாளாம், ஏற சொல்லுங்க.
ஈ லக்ஸக்கா என்ன பண்றா?
எல்லாரும் போக வேண்டியதா, எல்லாரும் வண்டியில இருப்பாங்க, நீங்க நேர்ல
வண்டி பாத்தீங்களா நீங்க?
அவன் பார்த்துட்டு இருக்கான், அங்க போய் பார்க்கணுமா?
நீங்க போலையா அப்பனா?
பாப்பா விடுது.
மச்சான் வரணும்ல.
அப்பவே போனது இல்லல்ல, அது வரைக்கும் எப்படி வண்டி நிக்கும்?
நான் போட்டோ எடுக்குங்க.
ஆகர்ஷ்ணாவ.
நான் வண்டி நீங்க நிக்குது போல, அந்த ரெட் கலர் வண்டி மாதிரி இருந்தா வாங்கலாம்.
ஆமாடா.
அதோட கொஞ்சம் லைட் கலர், வத்தல் கலர். தூர விழுது.
ஓ நான் சாரி, இதுக்கு மழை தூள கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தங்கமே தங்கமே,
சித்தி, நான் மாற்றுறத போட்டோ எடுங்க.
ம்
அங்க ஒண்ணு இருக்குல்லன்னு.
ஆமா, அங்க திரும்பணும்னா சரி, அப்ப அங்க பாக்கலாம்னு பின்னாடியே வந்தோம். நீங்க இங்க
சித்தி
ம்
வந்துட்டீங்க மறுபடியும். குட்டிமா இந்தா.
அப்ப வந்தாச்சு, சீக்கிரம்.
ஆ சொல்லு. அஸ்வினுக்கு ரெண்டு வடை வைக்கணுமா, வந்து சாப்பிடுவானா?
கொடுத்தது நாலு.
அண்ணி, அம்மா, அண்ணி.
அவன் உளுந்த வடை நினைச்சிட்டு போயிருப்பான். உளுந்த வடை வாங்கிட்டு வந்துருக்காங்க.
இல்லைன்னு சொன்னாங்கல்ல.
உள்ள இறங்குது, பயப்படாதீங்க.
இந்தா.
எனக்கு பஜ்ஜி கொடுங்க.
எனக்கு ம் ஸ்கேனுக்கு ஆறாம்
பஜ்ஜி சூடா இருக்கு.
பாய்
தேதி போகணும். ஆறாம் தேதியா? எங்க
பாய்.
ரம்யாக்கா லக்ஸு டாட்டா சொல்றா பாருங்க.
டாடா.
ஆகர்ஷ்ணா டாட்டா.
டாடா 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 டாடா.
ரம்யா, தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கான்னு கேட்டா கொஞ்சம்
தண்ணி இருக்கா உங்ககிட்ட?
மாமா டாட்டா மாமா.
தண்ணி உனக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம்.
அப்ப கொண்டா, இல்ல ஊத்தி பாப்போம்.
ஆ ஆ டாட்டா.
ஆமா, டாடா டாடா.
கை சூப்பாத.
பாய்.
ஆ
டாட்டாமா.
அது முகத்துல எதுக்கு வந்திருக்குன்னே தெரியல. ரெண்டு வாரம் ஆயிட்டு இன்னும் போல.
ஆ.
அது டாக்டர் மட்டும் வேணா கேளு.
எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டால.
நெக்ஸ்ட்டு எக்ஸ்பெக்டிங் பேபி, எங்கள் தேர்ட் சிஸ்டருக்கு செகண்ட் பேபி எதிர்பார்த்துட்ருக்கோம். பாயா கேர்ளா அப்படின்னு தெரியல, இன்னும் ஃபைவ் மந்த்ஸில் தெரிஞ்சிரும். ஸோ கீப் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.